ஆரம்பத்துலேருந்தே அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி தவழ்ந்தப்பாடி அந்த பாடி இந்த பாடி டெட் பாடின்னு பேசுறது. சம கலைஞர் ஆறு வருஷம்
இல்ல, தம்பிதுரை அங்கதான் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி கருணாநிதி இருந்த மாதிரி கருணாநிதி எப்படி பண்ணாரோ அதே சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்தாலும் நாங்களும் அப்படிதான் பண்ணுவோம். எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா கூட நாங்க கூட்டணி ஆட்சிக்கு போக மாட்டோம்ன்றாரு.
அது அவன் அது அது அவர்களுடைய அதீத நம்பிக்கை. பிரதமர் ஆகிறாரா அண்ணாமலை? போட்டாங்களா இல்லையா? முன்னணி ஊடகம் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க. ஒண்ணுமே எப்படி அண்ணாமலை பிரதமர் ஆக முடியும்?
இப்போ இவங்க பேசலனாலுமே எதிர்கட்சிகள் அந்த இப்ப திமுக கூட்டணியை அந்த நெரேட்டிவை வைக்க தான் போறாங்க, தொடர்ச்சியா அதை விமர்சிக்க தான் போறாங்க. அதுக்கு பதில் கவுண்டர் நீங்க வைக்காம
கவுண்டர் யார் வைக்கிறாங்கன்றதான் பிரச்சனை.
ம் ம் ம்
திமுக வைக்கல, ஊடகங்கள் வைக்குதுன்ற. திமுக சார்பாக ஊடகங்கள் இந்த வேலையை பண்ணாங்க. துணை முதல்வரே அப்படின்னு செல்வ பெருந்தகை ஓட்டினாங்கல்ல, ஸ்டாலின்கிட்ட போய்
செல்வ பெருந்தகை எதுவும் ரியாக்ட் பண்ணல. செல்வ பெருந்தகையே எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவரை கண்டிக்கிறேன் நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த கேள்வி எடுத்துட்டு எப்படி அவர்கிட்ட போய் அவர் சொல்லிடுவாரு இல்ல, அவரே நடவடிக்கை எடுத்துறாருங்க, ஏங்க என்கிட்ட வரீங்கன்னு சொல்லிடுவாரு இல்ல.
ஆட்சியில் சரி ஆட்சியில் கேட்டியா? இங்க என்ன பிரச்சனைனா, யாரை நோக்கி மைக்கு நீட்டப்படுகிறது, இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. ரொம்ப மட்டமா கேட்கறது. அப்படி போய் உக்காந்துக்கிறது சீமான்ட்ட, என்ன சார் விஜயலட்சுமியை சந்திச்சப்ப அவங்க கையில என்ன கலர் வளையல் போட்டிருந்தாங்க அப்படின்றது. ஏன்னா சீமான் இறங்கி பதில் சொல்றாருல்ல, இந்த கேள்வி அந்த சைடில் போய் கேட்கணும்னா கேட்க மாட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கறது பண்றது இது எல்லாம் பத்திரிகையாளர்கள் அவர்கள் சார்ந்தவர்கள்ட்ட பேசும்போது எடுத்து சொல்றது ஒரு வகை.
ம்
அதுதான் இவ்வளோ நாள் நடந்தது. இப்போ அது இல்லை, அசைன்மெண்ட்டு. நாங்களாம் எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா, பிஜேபிலாம் ஒரு கட்சியா இங்க அப்படின்னா,
கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டணிக்குள்ள நிறைய முரண்கள் வர்றது இயல்பு தான். அதை பேசி பேசி தான் சால்வ் பண்ண முடியும், சிக்கல்களை பேசி பேசி இது பண்ண முடியும். ஆனா அதிமுக தரப்புலையும் பாஜக தரப்புலையும் ஊடகங்கள்ல பேசுறவங்களையும் முன்னாள் அமைச்சர்கள், பத்திரிகையாளர் இவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது கூட்டணி பத்தியே பேசாதீங்கன்னு ரெண்டு தரப்புலையும் வாய் போட்டு போட்டாங்க. அவங்க செய்தி தொடர்பாளர்கள் யாரும் இனி பேச போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் இந்த நடவடிக்கைன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி தவழ்ந்தப்பாடி அந்த பாடி இந்த பாடி டெட் பாடின்னு பேசுறது, டீஃபேம் பண்ணுறது. அப்புறம் வந்து இவங்க என்ன நினச்சாங்க, இவங்க பிஜேபி கூட போக மாட்டாங்க, தவெக கூட மட்டும் போகாமல் நம்ம பார்த்துக்கலான்ட்டு கொஞ்சம் நேரட்டிவ்லாம் செட் பண்ணாங்க.
ம்
தாவேகாவும் அதுக்கு இரையாச்சு. போகலாம் நிம்மதியாக இருக்கும்போது பார்த்தா டமால்னு சேர்ந்துட்டாங்க.
ம்
இவர் இங்கேருந்து டெல்லி போகிறாரு. நான் என் ஆஃபீஸ் தாங்க திறந்து, ஆஃபீஸ் திறந்து வைக்க போகிறாராம்பா அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா எடப்பாடி பழனி சந் சந்திச்சிட்டாரு. சரி சந்திச்சிட்டாரு. உடனே இங்கே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. எடப்பாடி கூப்பிட்டு மிரட்டினாரு, அது பண்ணாரு, ரெட்டையில பிடுங்கிட்டு வந்துட்டாரு, அது பண்ணுவார், அதுதான் பயந்துட்டாருன்னு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இவர் செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு அவர் எடப்பாடி இப்படி போனார்னா அவர் இப்படி போகிறது, அவர் சாப்பிட போனால் இவர் டாய்லெட் போகிறது, அவர் அவர் டெல்லி போயிட்டா இவர் சென்னைக்கு போகிறது, இவர் திருச்சி போனால் அவர் மதுரை போகிறது, <clears throat> இப்படியே இந்த வேலைலாம் பண்ணுறது.
ம். இவர் டெல்லி போயிட்டு வந்தா அவர் டெல்லி போவார். அப்படியே
அப்போது கோச்சிக்கிட்டாருப்பா அவர், அவர் அவ்வளோதான். அவரை தூக்கி தலைவரை வச்சுட்டு எடப்பாடி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இந்த செஸ் போர்டா இது அதிமுக, இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி தூக்கி வைக்கிறதுக்கு?
இல்ல, அப்படிதானே வச்சாங்க. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன், எடப்பாடி அப்படிதானே வச்சு விளையாண்டாங்க.
சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, எப்படி?
ம். திடீர்னு ஓபிஎஸ் கொண்டு வந்தாங்க, நீங்க வெளில போங்கன்னாங்க. திடீர்னு சசிகலா உள்ள வந்தாங்க, கோர்ட்ல போனாங்க, அப்புறம் எடப்பாடி உள்ள வந்தாரு.
அது இவங்க இவங்க அனுமதி இல்லாமல் நடந்ததா?
கொஞ்ச நாள் அப்படிதானே விளையாண்டாங்க.
இவங்க அனு இவங்க அனுமதி இல்லாமல் நடந்ததா?
ம்.
அன்னைக்கு இவர்களுக்கு ஆட்சியை நடத்துறதுக்கு கொஞ்சம் தயவு தேவைப்பட்டது. ரெண்டாவது, அவர் எடப்பாடியே என்ன முடிவு பண்ணார்னா, அப்போதான் அவங்களுக்கே இவங்க கண்ணை திறந்து விட்றாங்க. அவங்களுக்கு நீ ஒன்றும் கொடுக்க தேவையில்ல ராசா, நீ ஏன் எல்லாத்தையும் பார்த்துக்கோ, இவங்களுக்கு ஏன் பயந்துகிட்டு இருக்கேன்னு.
ம்.
ஆமா இல்லை, எதுக்கு இவங்களுக்கு நம்ம பயப்படணும், ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் கழட்டி விட்றாங்க. எடப்பாடி இவரை இந்த இதுக்கு ஓபிஎஸ் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஓபிஎஸ் கடைசி வரைக்கும் ஒழுங்காக இருக்க முடிஞ்சதா?
ம்.
இந்த டீம் அவரை ஏற்றுக்கவே இல்லையே, வேண்டாத இருந்தாலே தான் பார்த்தாங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் எங்கே இருக்காரு? அதனால இந்த திணிக்கிறது ஏன் இஷ்டத்துக்கு பண்ணுறதெல்லாம் நடக்காது. இவங்க சொல்கிற நரேட்டிவ் நரேட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. அதாவது ஒன்றுமே இல்லை, டெய்லி காலையில் அப்பா ஃபோனை போடுப்பா அமித்ஷாக்கு, ஃபோனை போட்டு தலைவரை வழக்கமாக ரெண்டு இட்லி சாப்பிடுவேன், கொஞ்சம் பசியாகுது, கூட ரெண்டு இட்லி சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு. சரி சரி சாப்பிடுங்க அப்படின்னு அங்கேருந்து ஃபோன் வந்தோடனே, அம்மா நாலு இட்லி வைம்மா சாப்பிடலாம், இந்த மாதிரியா இந்த அளவுக்கு பேசுறது. இவங்க கூட்டணி நிறைவேறாது, வேற வேற நிறைவேறினா எப்படியே சேர்ந்துட்டாங்க.
ம்.
அன்னைக்கு காலையில் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஒரு மணிக்கு மேலே முடிவாகி கூட்டணியாக அறிவிக்கிறாங்க. இங்கே எல்லாரும் கோட்டை விட்டாங்க. கூட்டணி அறிவித்தோடனே இது அவ்வளோதான். அதில் எடப்பாடி உட்காந்துட்டு இருந்தார், இவர் தான் அறிவிச்சாருன்னு ஒன்று கிளப்புனாங்க. அது ரெண்டு நாள் கூட அந்த இது நிற்கலை.
ம். ம்.
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து யோசிச்சுட்டு, இல்லை இல்லை கூட்டணி ஆட்சி அப்படின்னாங்க. இப்போ கூட்டணி ஆட்சி இல்லை இல்லை அவர் சொன்னார். ஏங்க அவர் சொன்னது என்டிஏ ஆட்சிங்க, அதிமுக தலைமையிலான ஆட்சிங்க. இல்லைங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாருங்க. ஏங்க சொன்ன ஒரு மொழிபெயர்ப்பாளருங்க, அமித்ஷா சொல்லுங்க. இல்லைங்க அதுங்க இதுங்க இப்படியே ஓட்டுறது, அப்புறம் திருப்பி திருப்பி கேட்கறது. இப்போ இந்த மாதிரி கேட்கறனால இப்போ இவர் இருக்காரு வச்சுக்கோங்க, நம்ம திண்டுக்கல்லார், அவர் என்ன சொல்லுவார், ஏங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான், அது அப்படிதான் நடக்கும், நான் கூட அப்படிதான் நினைக்கிறேன்றாரு.
ம். திண்டுக்கல் சீனிவாசன். ம்.
அப்புறமா தலைவர் என்ன எப்படி பேசிட்டீங்கன்னா, அப்படியா சொன்னேன் கூட்டணி ஆட்சி நான் சொன்னேன், ஐயோ அப்படி எடுத்துக்காதீங்க, நாங்கள் சொன்னது வந்து கூட்டணியாக சேர்ந்து நின்று ஆட்சி பிடிப்போம்னு சொல்லிட்டு அப்படின்னுவாரு.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவர் பல தடவை அந்த மாதிரி டங் ஸ்லிப் ஆயிருது அவருக்கு. அதனால நீங்கள் ஏன் எல்லாரும் அவங்கவுங்க பேசாதீங்க, ஒரு குரலாக கேட்கட்டும். நீங்கள் கேட்குறீங்களா இதை பற்றி கேட்காதீங்க, தலைவர் கட்டளை போட்டிருக்காரு, வேலை முடிஞ்சிச்சுல்ல, வேற கேளுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அதனால அவங்க வந்து இந்த விஷயத்துலேருந்து தவிர்க்கலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா ஏதாவது இவரை கூப்பிட்டு உக்கார வச்சுக்கிட்டு, நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு ஒரு ஃபோன் காலில் கூட்டணி முடியும்னு நீங்கள் பேசுனீங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம்.
அவர் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு அப்படி பேசல. அண்ணனும் நானும் அந்த காலத்துல இருந்த நண்பர்கள், அமைச்சராக ஒன்றா இருந்தவங்க.
அது பழைய உறவுகளை வச்சு சொன்னார்.
அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து எது வேணாலும் நாங்கள் பேசிக்குவோம் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர இப்படி சொல்லல.
ம்
உடனே இவர் இல்லை வெளியில் அப்படி பேசிக்கிறாங்க, அதான் அவங்கள்ட்ட கேட்குறேன், தெரியுதா?
ம்
இப்போ அவர் இந்த கேள்வியுடைய உள்ளர்த்தத்தை புரியாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் நாங்கள் அப்படிதாங்க நட்புங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோன் காலில் நாங்கள் முடிப்போம் நயினார் சவால் அப்படின்ட்டுருவாங்க. அடுத்து மைக்கை தூக்கிட்டு ஓடுவோம். எடப்பாடிட்டையோ இல்லை யார் வேகமாக இருக்காருன்னு பார்ப்பான். கேபி முனுசாமி நல்லா பேசுவாப்புல, கோவமாக திட்டிடுவா அப்படின்னு. இன்னும் இந்த மாதிரி நயினார் சொன்னார் அப்படின்னு. ஒரு ஃபோன் காலுக்கு அடங்குபவர்கள் அல்ல நாங்கள் அப்படின்னா அங்கேருந்து தூக்கிட்டு இங்கே ஓடிடுவாங்க. இன்னும் ஒரு ஃபோன் கால் அடங்கு அமித்ஷாவே ஏற்று பேசிட்டாரு கேபி முனுசாமி. என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது பண்ணி கூட்டணிகள் சலசலப்பு. நேற்று பார்த்தீங்களா காடு சேர்ந்த ரெண்டு நாள் கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது, மறுவீடு இப்போ தான் மறுவீடு போய்க்கிறாங்க, அதுக்குள்ளேயும் டைவர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கே.
இல்ல இல்ல தம்பிதுரை அவ்வளவு ஹார்ஷா தான் பேசினாரு, அதுக்காக தான் அந்த மாதிரியான கேள்விகள் வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவர் பேசுறதே ஆர்ஷா பேசுறாரு, லைட்டா பேசுறாரு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, கூட்டணின்றதெல்லாம் கிடையாதுங்க, கூட்டணி ஆட்சி இங்கே தான் நம்ம இதில் தான் பேசணும்னு நினைக்கிறேன். மூணு ஆப்ஷன் கூட்டணின்றது கிடையாது, எங்கள் இதில் கிடையாது. நாங்கள் அப்போ அவங்களுடைய என்ன என்னன்னா நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். அப்புறம் கூட்டணின்றது எப்படி?
ம்
மூணு ஆப்ஷன் தாங்க. ஒன்று ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி தோக்கும், ஒரு போன தடவை மாதிரி ஒரு எழுபது சீட்டு எண்பது சீட்டோ வரும், அப்போ எது பேச்சும் வராது.
ம்
ரெண்டு
மெஜாரிட்டி.
வந்துட்டு ஒரு நூற்றி இருபது சீட்டோ நூற்றி முப்பது சீட்டோ டிஎம்கே ஏடிஎம்கே வாங்குது, ஆட்சி பிடிக்கிறாங்க. அங்கே கூட்டணி பற்றி பேச முடியுமா?
ம்
ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் சரி, கூட்டணி அவங்க மெஜாரிட்டி வந்துட்டா கூட்டணி பற்றியே பேச மாட்டாங்க. மெஜாரிட்டி இல்லாதப்பவே கூட்டணி பற்றி பேசாமல் கலைஞர் ஆறு வருஷத்துல
இல்ல தம்பிதுரை அங்கதான் நேத்து சொல்றாரு, ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி க- கருணாநிதி இருந்த மாதிரி கருணாநிதி எப்படி பண்ணாரோ அதே சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்தாலும் நாங்களும் அப்படிதான் பண்ணுவோம், எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா கூட நாங்க கூட்டணி ஆட்சிக்கு போக மாட்டோம்ன்றாரு.
அது அவ அது அது அவர்களுடைய அதீத நம்பிக்கை.
ம் ம் ம்
அதான் நம்பிக்கை, நம்பிக்கை இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல. அதனால ஆனா அந்த மாதிரி மூணாவது ஆப்ஷன் வந்தால் நீங்க அப்போ பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்ப்பீங்க.
ம்
அப்போதான் பிஜேபி எப்படின்னு இவங்க பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா அது வேற, நீங்க கூட்டணி கொடுத்து தான் ஆகணும், கேபினெட் கொடுத்து தான் ஆகணும், அதுலேயும் வலுவான கேபினெட் கொடுத்தா ஆகணும். அதுக்கப்புறம் வேற வேற மாதிரிலாம் நடக்கும், அது வேற.
ம்
ஆனால் இந்த மூணு ஆப்ஷன் தாண்டி எதாவது நடக்குமா?
ம்
அப்போ இது இல்லாதப்போ நீ கூட்டணி ஆட்சின்னு சொல்லு, கூட்டணி ஆட்சி சொன்னா ரெண்டு விஷயம். கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னா நீ முதல்ல நம்பிக்கை இல்லாம போயிடுவீங்க மக்கள்கிட்ட, இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, மெஜாரிட்டி வரமாட்டாங்கன்னு.
ம் ம்
இன்னொன்று இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், இது எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அசைன்மெண்ட் தாங்க. இந்த மாதிரி மோசமான ஒரு நாலஞ்சு ஆண்டு ஊடகங்களை நான் பார்த்ததே இல்லை. பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பண்ணுறது வகை, எதிர்கட்சிக்கு எதிர்கட்சியாகவே செயல்படுறதுன்றது மோசமானது. அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இது ரொம்ப மோசம் எல்லா விஷயத்துலையுமே. திடீர்னு பார்த்தா எடப்பாடிக்கு ஏதாவது கால் தடிக்க விட்டாருன்னா பின்னாடி இருந்து சி வி சண்முகம் தள்ளி விட்டாருன்னு போடுறது. ஏங்க அவர் காலை எடுச்சு இல்லைங்க நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் கை வர மாதிரி அவர் பிடிக்க கூட போயிருப்பார், ரவுண்டு போட்டு காமிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, நிஜமா இல்லை.
புரியுது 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 புரியுது.
இந்த மாதிரி இப்படின்னு சொஞ்சாருன்னா கேபி முனுசாமி கை வாங்கிட்டாருன்னு போடுறது.
ம்
புரியுதா? இந்த மாதிரி நாற்பது எம்எல்ஏவோட அவர் வெளியே போறாரு, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை. செயற்குழு ஏன் கூட்டுகிறார்கள் தெரியுமா? அவங்க வந்து அவசர செயற்குழு ஏன் கூட்டுகிறார்கள் தெரியுமா? கட்சிக்குள்ள பிரச்சனை. இது ஒரு பெரிய ஊடகம் போட்டுச்சு. ஆக்சுவலாக என்ன உண்மை, செயற்குழு கூட்டணும்னா பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுக்கணும்.
ம்
அதுக்கு டைம் இல்லைன்னால அவசர செயற்குழுன்னு அதோடைய வடிவத்தை மாற்றி கூட்டுறாங்க. அதில் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் கூப்பிட்றாங்க. இவங்க என்ன போடுறாங்க தெரியுமா? செயற்குழு கூட்டுவதனால் பெரிய சண்டை வருமா உள்ளக, அப்படியே கட்டி பொருள்வாங்க. அதனால அவசர செயற்குழுன்னு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ இன்னும் தானே கட்டி பொருள்வாங்க.
ம்
ஆனால் இது இப்படி ஒரு முன்னணி ஊடகம் போட்டுச்சு. அதனால இந்த மாதிரி காமெடிகள் இதெல்லாம் நடக்கும். பிரதமர் ஆகிறாரா அண்ணாமலை போட்டாங்களா இல்லையா? முன்னணி ஊடகம் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க. ஒண்ணுமே எப்படி அண்ணாமலை பிரதமர் ஆக முடியும் சொல்லுங்க? அது நடக்கலாம், ஒரு காலத்துல நடக்கலாம்.
இல்ல, பாஜகவை நம்ப முடியாது சார், டக்குன்னு ஆக்கினாலும் ஆக்கிடுவாங்க.
ஏங்க ஒன்று தெரிஞ்சுங்க, North India South India politics இருக்குல்ல, நீங்கள் பாஜக கிட்ட நெருங்கி பழகுன்ட்டு கேட்டு பாருங்க, அது வேற லெவலு.
ம்
நீங்கள் என்னதான் தலை கீழே நின்னாலும் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. சரி, ஏதோ நடக்குன்னா கூட ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இன்னைக்கே இவர் சொல்கிறாராம் இப்போ பிரதமர் ஆகிறார் அண்ணாமலை அப்படின்னு.
ம்
யோகி ஆதித்யநாத்தையே விட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து இவர் அண்ணாமலை ஆகுறாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு நம்பத்தகாத விஷயத்தை கூட எதையாவது ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அதை சுற்றுல விடுறது.
ம்
இது எல்லாம் இங்கே இருக்குது. இதுக்கு இரையாயிட்டே இருப்பாங்க ஜனங்க. நாலு நாளில் அந்த விஷயம் ஒன்றுலாம் போகும். அதை பற்றி இவங்க கவலைப்படணும்.
ஆனா என்னன்னா, நம்ம இத இந்த மாதிரி பொரு கூட்டணிக்குள்ள இப்படி சிக்கல் வரும்போது அதை பத்தி ஊடகங்கள்ட்ட பேசுறதாகட்டும், தொடர்ச்சியா இப்போ இவங்க பேசலனாலுமே எதிர்கட்சிகள் அந்த இப்ப திமுக கூட்டணியை அந்த நெரேட்டிவை வைக்க தான் போறாங்க, தொடர்ச்சியா அதை விமர்சிக்க தான் போறாங்க. அதுக்கு பதில் கவுண்டர் நீங்க வைக்காம யாரும் நீங்க பேசாம இருங்க அதுதான் நல்லதுன்றது. இவங்க கவுண்டர் வச்சாங்கன்னா நீங்க பதில் கவுண்டர் வச்சாதானே அந்த தேர்தல் களம் இதா இருக்கும்.
என்ன கொலா இதுனா கொலாயடி சண்டையா? இங்கே கவுண்டர் யார் வைக்கிறாங்கன்றதான் பிரச்சனை.
ம் ம் ம்
திமுக வைக்கல, ஊடகங்கள் வைக்குதுன்ற. திமுக சார்பாக ஊடகங்கள் இந்த வேலையை பண்ணாங்க. நான் கேட்குறேன், துணை முதல்வரே அப்படின்னு செல்வ பெருந்தகை ஒட்டினாங்கல்ல, ஸ்டாலின்கிட்ட போய் என்னங்க செல்வ பெருந்தகை இப்படி சொல்றாரு, உங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனையா? அடுத்து வந்து உங்களுக்கும் உங்க பையனுக்கும் பிரச்சனையா? துணை முதல்வரை பிடுங்கி அடுத்த ஆட்சி வரும்போது செல்வ பெருந்தகை கொடுக்க போறீங்களாமே அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா?
கேட்கலாம். எப்பனா செல்வ பெருந்தகை எதுவும் ரியாக்ட் பண்ணலாம். செல்வ பெருந்தகையே எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவரை கண்டிக்கிறேன், நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த கேள்வி எடுத்துட்டு எப்படி அவர்கிட்ட போய் அவர் சொல்லிடுவாரு இல்ல, அவரே நடவடிக்கை எடுத்துட்டாரு, ஏங்க என்கிட்ட வரீங்கன்னு சொல்லிடுவாரு இல்ல.
ஆட்சியில் சரி, ஆட்சியில் கேட்டியா?
அவரு அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துட்டாரே sir.
ஓ ரைட் ரைட் ரைட்டு. ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்னு சொன்னார்ல இவர் திருமாவளவன்.
ம்
ஏங்க என்னங்க கூடியே இருக்காங்க, ஆட்சியில் பங்கு அதிகார பங்குன்றாங்க, அடுத்து அவங்க வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்பாங்களா?
ம்
நீங்க என்ன மனநிலை இருக்கீங்க?
ம் ம்
ஏற்கனவே துணை முதல்வருக்கு தகுதி இல்லையா இவருக்கு கேட்டாங்க, நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படி ஏதாவது கேட்குறாங்க.
ம் ம்
இங்க என்ன பிரச்சனைனா, யாரை நோக்கி மைக் நீட்டப்படுகிறது, இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. ரொம்ப மட்டமா கேட்கறது.
தி அதிமுக விட்டு போன ஓபிஎஸ் பற்றி உங்கள் நிலைப்பாடு என்ன? இப்படியே ஒவ்வொரு கூட்டத்திலையும் வேணும்னு எடப்பாடிகிட்ட கேட்க வச்சாங்க. அவரே சலிச்சு போய், ஏங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் இந்த மாதிரி கேட்குறீங்களே, அதிமுக விட்டு போனா அது ஏங்க நீக்கப்பட்டவர்கள் அவங்க, நீங்க அந்த மாதிரி வார்த்தை இது பண்ணாதீங்கன்னு அவர் இது பண்றாரு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இவர்களுக்கு இவங்க இலக்காரமா இருக்காங்க. அப்படி போய் உக்காந்துக்கிறது சீமான்ட்ட, என்ன சார் விஜயலட்சுமி சந்திச்சப்ப அவங்க கையில என்ன கலர் வளையல் போட்டிருந்தாங்க அப்படின்றது. ஏன்னா சீமான் இறங்கி பதில் சொல்றாருல்ல, இந்த கேள்வி அந்த சைடில் போய் கேட்கணும்னா கேட்க மாட்டாங்க. இன்னொன்று நான் சொன்னேன்ல, இந்த அஞ்சு வருஷத்துல இந்த பெரும்பாலான நாட்கள் நீங்க அந்த மனநிலையில இருங்க. உங்க நீங்க குடும்ப ரீதியாக திமுகலேருந்து வந்திருப்பீங்க, நீங்க ஏதோ ஒரு திமுக விரும்பியா இருப்பீங்க. ஆனால் அது பத்திரிகை இதுல காட்டாதீங்கன்ற, நீங்க என்ன செய்தியோ அந்த செய்தியை பதிவு பண்ணிட்டு போகணும். ஆனா அதை தாண்டி ஒரு கற்பனை, இவங்க ஏன் இது பண்ணிக்கிறாங்க, அவங்க ஏன் அது பண்ணிக்கிறாங்க, இது வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை, நாற்பது எம்எல்ஏ பிரச்சனை, எஸ்பி வேலுமணி பிரச்சனை, அது பிரச்சனைன்னு கொஞ்சம் விசாரிங்க. இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கறது பண்றது இது எல்லாம் பத்திரிகையாளர்கள் அவர்கள் சார்ந்தவர்கள்ட்ட பேசும்போது எடுத்து சொல்றது ஒரு வகை.
ம்.
அதுதான் இவ்வளோ நாள் நடந்தது. இப்போ அது இல்லை, அசைன்மெண்ட்டு ஒரு மேட்டரை எடுத்து அப்படி ரவுண்டில் விட்டுறது. அது ஒரு அஞ்சு பேர்கிட்ட வந்து அவங்க அஞ்சு பேர் அதை ரவுண்டில் விடுவாங்க.
அது உங்க விமர்சனம், அதை பத்திரிகையாளர் ஒத்துப்பாங்களான்னு தெரியல.
அதுக்கப்புறம்
அது உங்க விமர்சனமா வேணா எடுத்துக்கலாம்.
நீங்கள் யார்கிட்டயா வேணால் போய் கேட்டுக்கோங்க.
ம்.
நான் பெரிய விஷயமா இது. நான் எங்கே இருக்கிறேன்? அமெரிக்காவில் இருக்கிறேன். நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், இங்கே தானே இருக்கிறேன்.
ம்.
என் கூட எவ்வளோ பேர் பழகுறாங்க, பூலாக சொல்கிறாங்க. என்ன சார் கேள்வி முறை கொண்டு வருது சார் எங்களை கேட்க சொல்லின்னு வராங்க. அதனால் இது விமர்சனம், பொய்யான விமர்சனம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது, கருத்து உருவாக்கி அதை பரவுறது இருக்குல்ல, அது நீங்கள் முதல்ல இப்போ நான் இருந்தேன்னா நான் கேட்டுருவேன், நீ என்ன அப்படின்றது. நான் பத்திரிகையாளர் இருந்த வரைக்கும் எங்கேயாவது போகணுன்னா ஒரு விஐபி வர்றாருன்னா என்ன இன்னைக்கு இஷ்யூ இருக்குது, என்ன கேட்கலாம், நீங்கள் இந்த கேளுங்க, நான் அதை கேட்குறேன், நம்ம இதெல்லாம் கேட்போம் அப்படின்னு. ஏன்னா கும்பலில் யாரும் கேட்க முடியாதுன்னா, இப்போ ஏன்பா இந்த கேள்வி முக்கியம், நான் மிஸ் பண்ணால் நீ கேளுன்ற மாதிரி இருக்கும், கேட்பாங்க. கலைஞர்கிட்டே அது நடக்கும். கலைஞர் ப்ரெஸ் மீட் நடத்துவார் தெரியுமா? அவங்க அந்த அரங்கத்துக்குள்ள நடத்துவார். ஒரு வடை டீ கொடுப்பாங்க, சில பேர் கிடைக்காது, அதெல்லாம் கதை. அப்போ கலைஞர்கிட்ட எந்த கேள்வி வேணால் கேட்கலாம், பதில் சொல்லுவார். ஷார்ட்டாக நறுக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இப்போனா அந்த மாதிரி இல்லையே, கேள்வியை கொடுத்து பதிலையும் கொடுத்துட்றாங்க தெரியுமா? அதெல்லாம் நடக்குது. வேணா நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், நான் என்னுடைய விமர்சனமா இல்லை உண்மையானு. ஏன்னா இதெல்லாம் நடக்குது. அப்போ இது மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் இரையாகாதீங்க, இதில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு வார்த்தை யாராவது தெரியாமல் விட்டாங்கன்னா அது வந்து பெருசாக பெரிதாக்கப்படும். இது தேர்தல் காலம், அதனால இது பண்ணி, ஏன்னா ஜனங்களை நம்ப வைக்கிறது தான் இவங்க வேலை.
ம். ம். ம்.
எப்போ பார்த்தாலும் இவங்க சண்டை தான் ஏன் போடுவாங்க, ஒன்றும் சேர மாட்டாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கியானா ஓட்டு போடுறோம்னு யோசிப்பான். சரி, உங்களை நேற்று கிளம்பிச்சு இல்லை, இப்போ விஜய் எடுத்துக்கங்க, அவரு ஒரு அஃபிடவிட் போடுறாரு. அந்த அஃபிடவிட்டில் பஞ்சாபுடைய அவங்களுடைய அந்த அவங்களுடைய சமயம் சார்ந்த விஷயங்கள் அது எப்படி சுயேட்சையாக இயங்குது, கிறிஸ்துவ மிஷினரிகள் எப்படி அவங்க சுயேட்சையாக இயங்குறாங்க, இது மாதிரி வக்ஃப் போர்டும் சுயேட்சையாக இயங்கணுன்றதுக்கு சில பேராகிராஃப் கொடுக்குறாங்க.
ம் இயங்கணும்.
அதில் ஒன்று வந்து ஆர்கனைசரில் வந்த ஆர்எஸ்எஸ் வந்து இவங்களை பற்றி சொன்னது, கிறிஸ்தவர்களை சொன்னதை எடுத்து போட்டாங்களாம்.
ம்
அதனால அவர் ஆர்எஸ்எஸ் தான். அவர் ஆர்எஸ்எஸ் விஜய் ஆர்எஸ்எஸ் இதுன்னா அவர் எப்படி வக்ஃப் போர்டு மசோதா எடுத்து வழக்கு போடுவார்?
கோர்ட்ல வழக்கு போடுவார்.
என்ன அதோடைய பின்னணி என்ன? இது உருட்டுறாங்க. அது வந்து அதையும் எடுத்துட்டு போகலாம். இப்போ விஜய் வந்து ப்ரெஸ்ஸை ரெகுலராக பார்க்குறவர் இல்லை புஸ்ஸி ஆனந்த் பார்க்குறவரா இருந்தால் அவர்கிட்ட போய் கேட்பாங்க, நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆமா இப்படி சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி எல்லாத்தையும் போடுவாங்க. அப்போ அவங்க ஏங்க அந்த மாதிரி கேள்வியெல்லாம் தவிர்க்க பாருங்கன்னுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சொல்றது மூலியமா இன்னைக்கு இஸ்லாமியர் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு இவங்களுக்கு மட்டும்தான் இருந்தது, ஏடிஎம்கேக்கு போகாது, அந்த சைடே போகாது.
ம்
அப்போ இதை வந்து பங்கு போடுறதுக்கு ஒருத்தன் வந்துட்டானே, அப்போ அங்கே போகக்கூடாது, அவன் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டா நூற்றுக்கு ரெண்டு பேர் நம்புவான்ல.
ம்
இதுதான் டெக்னிக்கு. இந்த டெக்னிக்கு திருப்பிட்டு அடிக்கிற வேலையை பண்ணணும்.
ம்
பண்ணலன்னா நீங்கள் கந்த கந்தல்.
ஆனா ஆனா என்னன்னா சார், இப்போ அதிமுக பாஜகவும் இதை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லும் போதும் இப்போ அதான் நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதா கூட ஒரு அரசியல் கட்சி, தேர்தல் காலத்துல நிக்கிற கட்சி தனக்கு வெற்றிக்காக சில நெரேட்டிவ் செட் பண்ணாதான் செய்வாங்க.
ஆனால் ம் அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா பே அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் சொல்கிற வரைக்கும் நாங்கள் சொல்ற விஷயங்களை இது பண்ணுங்க, தேவையில்லாத கருத்துக்களை நீங்கள் வந்து வெளியிட்டுக்காதீங்க.
அது பதிலுக்கு நீங்களும் ஒண்ணு பண்ணணும்ல, ஒதுக்கிக்கிறது சரியா இருக்குமா?
என்னன்னா எல்லாத்தையும் இப்போ இது பண்ணால் ரொம்ப ஈஸியாக அவங்க தவிர்த்துட்டு போயிடலாம்.
ம் ம்
கூட்டணியா ஏங்க என்கிட்ட கேட்காதீங்க, தலைமை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், வேலை முடிஞ்சிச்சு.
ம்
இல்லை வச்சுக்கங்க, அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பதில் கிளப்பிட்டு சொல்லணும், இல்லை வாயை தவறி சொல்லணும். நாங்களாம் எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா, பிஜேபிலாம் ஒரு கட்சியா இங்கே அப்படின்னா வேற மாதிரி ஆகிடும்.
ம்
ஆக்சுவலாக அது உண்மை தானே. ஏ நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிற ஆளும் இருக்காங்கல்ல. சி வி சண்முகத்தை போட்டு ரொம்ப நெருக்குனீங்க வச்சுங்கன்னா சொல்லுவார், ஒரு கட்சியா நாங்கள் அதான் இங்கே அப்படின்றவாரு.
ஓகே
அப்போ பார்த்தியா சி வி சண்முகமே சொல்லிவிட்டார் அப்படின்னு அவர் வேகமாக பதில் சொல்லக்கூடியவர். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து ஒரு முடிவு கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, பல கட்சிகளும் நடந்திருக்கு, சொல்லியிருக்காங்க.
ஓகே
இப்போ மதம் சம்பந்தமான விஷயங்கள் பேசணும்னா கொஞ்சம் பார்த்துட்டு இப் இப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, இப்போ நேற்று முதல்வர் சொன்னார்ல, அமைச்சர்கள் பார்த்து பேசணும், கண்ணியமாக பேசணும்னு.
சென்சிட்டிவா பேசுங்க. ம்
அப்போ அமைச்சர்கள்லாம் அறிவு இல்லையா, ஆஹ் அவங்களுக்கு கண்ணியமாக பேச தெரியாதான்னு கேட்கறதா, எதிர்கேள்வி கேட்கறதா?
ம் ம் ம்
அப்படி இல்லை அர்த்தம். எப்பா ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் பார்த்து. அது சீனியர்களுக்கு போய் ஒரு சீனியர் சிஎம் சொல்லணும்னா அப்போ இவங்கெல்லாம் இந்த லெவலில் தான் இருக்காங்களான்ற கேள்வியை நம்ம வைக்க முடியுமா?
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள். ஏன் அவர் இது பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ அவர் என்ன பார்க்குறாரு, எப்பா நீங்கள் வாட்டில் கேஷுவலாக கூட்டங்களில் பேசுகிற மாதிரி நாலு பேர் சிரிக்கிறாங்கன்றத ஏதாவது பேசி வைக்கிறீங்க, அந்த வார்த்தையோட உள்ள அர்த்தமே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
அது எங்கெங்கே போய் வெடிக்கும்னு தெரியாது, அது ஆட்சிக்கே பிரச்சனையாக மாறும். அதனால பார்த்து யூஸ் பண்ணுங்கப்பா, அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரிதான் அதிமுக தரப்புலையும் இந்த மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாங்க.
ஆமாம், இது போய் எங்கெங்கேயோ வெடிக்கும், கூட்டணியில் வெடிக்கும், வேற ஏதாவது வெடிக்கும்.
ம்
அதனால ஏன்பா நீங்கள் தவிர்த்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
ஸோ நாங்க மேல் மேல் லெவல்ல நாங்க டீல் பண்ணிக்கிறோம். ம்
நயினார் எப்படி தப்பிக்கிறாரு, அதை பற்றி அண்ணன் எடப்பாடியும் பாஜக மேலிடம் தான் முடிவு செய்யும்.
அவர் எங்கேயும் எந்த நேர்காணலையும் கமிட்டே பண்ணாம அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்காரு.
அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான். நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் இப்படி தொட்டிங்கனால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதை தாண்டி நீங்கள் ஏதாவது புத்திசாலித்தனத்தை காமிக்கிறேன் ஏதாவது பண்ணுறோன்னா தான் சிக்கல் வரும். ஏன்னா இப்போ தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னும் பாருங்க, இன்னும் கூத்துலாம் இருக்குது, சீட் ஷேரிங் வரும்ல. அப்போ ஒவ்வொருத்தரும் அடி தடி, இவர் அவரை நயினார் வந்து இவரை குத்திட்டாரு, இவரை வந்து அவர் குத்திட்டாருன்னா எழுதுவாங்க, அந்த ரேஞ்சுக்கு எழுதுவாங்க.
ம்.
அதனால் பிரச்சனை இல்லாமல் சீட் ஷேரிங் எங்கேயா நடந்திருக்கா?
இல்ல, அது எப்படி நடக்கும்?
பெரிய தகராறுலாம் நடந்திருக்கு. வைகோ பன்னெண்டு சீட்டு கேட்டார், பன்னெண்டு சீட்டு தரேன்னாங்க, அவர் பதினஞ்சு கேட்டார். அது பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. இவர் இங்கே வச்சுக்கிட்டு ரெண்டு மணி வரைக்கும் கூட்டம் நடத்துறாரு. நைட்டு ரெண்டு மூணு வரைக்கும் இவரே பேசினுக்கிறார்.
ம்.
அவன் வேற வழியே இல்லாமல் சரி தலைவர் ஒரு பதினஞ்சு சீட்டு வாங்கிட்டாருன்னா நமக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குன்னு உட்காந்துக்கிறான். அங்கே வேற உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காலைல அம்மா கேட்டாங்கன்னா சொல்லணுமே. அதனால இவர் திடீர்னு பேசிட்டு நான் மூணு மணிக்கு வரேன்னாருன்னா பன்னெண்டு சீட்டுக்கு ஒத்துக்கிறேன்னா டப்புன்னு கையெழுத்தை போட்டு காலையில் கொண்டு போய் அவங்கள்ட்ட நிப்பாட்டணுமே.
நாமினேஷன்
என்னடா அதுன்னு அங்கேயும் ஒரு சீன் டீம் உட்காந்துருக்குது வயசு கார்டன்லேயும். இங்கே இவர் நடத்திக்கினே இருக்காரு. நாங்கள்லாம் சலிச்சு போயிட்டோம். காலையில் அஞ்சு மணிக்கு தேர்தல் புறக்கணிப்புன்னு போடுறாரு.
ம்.
அப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ பெரிய இது நடந்தது பாருங்க. ஒரு தடவை கேஎஸ்ஆர் சொன்னார், அவர் கலைஞர்கிட்ட பேசி எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், பேசி கொண்டு வந்து வைகோ வைகோ அப்போ நல்லா பவரில் இருந்தார். அப்படியே அவர் அவர் கூட்டணி சேர்றாருன்னா அங்கே ஒரு வேறு லெவலில் இருக்கும். கலைஞர்கிட்ட டிஎம்கேட கூட்டணிக்கு பேசிட்டு தலைவரை பேசிட்டேன் வந்துடுறாரு, நானும் வீட்டிலேருந்து வந்துடுறேன் தலைவர்னு இவர் காலைல கிளம்பி வீட்டிலேருந்து வந்துட்டு இருக்காராம். மத்திய கைலாஸ் கிட்ட வந்துட்டு இருக்காராம். வைகோ ஃபோன் பண்ணி, நான் டிஎம்கேல சேர்ற மாதிரி இல்லை, நீ தலைவர்கிட்ட சொல்லு அப்படின்னு வச்சிட்டாராம்.
ம்.
இவர் எப்படி அவர்கிட்ட சொல்லுவார்? அவர் ஏற்கனவே சொன்னாராம், ஏய் என்ன சரிப்பட்டு வராது நீ பண்ணுறதெல்லாம், இல்லை நான் பண்ண சரிப்பட்டு வருவோம் பார்க்கலாம் அப்படின்னு. இவர் வண்டி வச்சுன்னு அவர் பார்த்தாராம், போடுறா யூட்டனான்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி வீட்டுக்கு வீட்டுக்கு விட்டாராம்.
போயஸ் கார்டன் போயஸ் கார்டன் போயிட்டாங்க.
மூணு நாள் தலை காட்டவே இல்லையாம்.
ம்.
மூணாவது நாள் ஒரு சண்முகன் ஃபோன் வந்தான், தலைவர் கூப்பிட்றாரு, என்ன நீ வரவே இல்லை கூப்பிட்றாரு. போனா என்னையா ரொம்ப சொன்ன எங்கே போயிட்டார் பார்த்தியா, வண்டி அவர் யூட்டன் எடுத்தார்ல வீட்டுக்கு, இவர் யூட்டன் வீட்டுக்கு எடுத்தார், அவர் யூட்டர்னு போயஸ் கார்டன் எடுத்துட்டாரு.
எடுத்துட்டார்.
என்னையா அப்படின்னாராம். ஒன்றும் போய் சொல்ல முடியலங்க. இதுதான் அரசியல்.
ம்.
இங்கே இருப்பாங்க, நாளைக்கு அங்கே போயிடுவாங்க. இப்போவும் பார்க்கலாம் நீங்கள்,
இன்னும் ஓராண்டு இருக்கு, இன்னும் பல காட்சிகளை நம்ம பார்ப்போம்.
இன்னும் பல கூத்துக்கள் பார்க்கலாம்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.